பிரான்சில் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கை தமிழரான ஒருவர் கொ*லை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மூவர் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சென்றனி மாவட்டத்திற்குட்பட்ட துரோன்சியில் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவரின் கையடக்க தொலைபேசி திருடப்பட்ட போது கொ*லை செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுகிறது. ஐம்பத்து மூன்று வயதான இலங்கையரின் கையடக்க தொலைபேசியை திருட முயற்சித்த கும்பல் அவரை கடுமையாக தாக்கியுள்ளது. தாக்கப்பட்ட நபர் இந்த கும்பலிடமிருந்து தப்பிக்க முயன்ற போது தரையில் விழுந்து காயமடைந்தார். சில நாட்களுக்கு பிறகு அவர் மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். தாக்குதல் நடத்தியவர்கள் காரில் தப்பி ஓடியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் ஒரு பெயர் குறிப்பிடாத சாட்சியை தொடர்ந்து மீண்டும் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. குற்றவாளிகளில் மூன்று பேரின் புனைப்பெயர்கள் தனக்கு தெரியும் என்றும் சாட்சியாளர் கூறினார். அதற்கமைய போலீசாரால் சந்தேக நபர்கள் அடையாளம் காண முடிந்தது. மற்றும் மே மாத இறுதியில் ஒரு சோதனை தொடங்கப்பட்டு ஐந்து பேரை கைது செய்தனர். அவர்களில் மூன்று பேர் மீது வேண்டுமென்றே வன்முறையில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்ற மேற்பார்வையில் வைக்கப்பட்டனர். சந்தேக நபர்கள் போதைப்பொருள் கடத்தல், போக்குவரத்து குற்றங்கள் மற்றும் பல்வேறு திருட்டுகளுக்காக நீதிமன்றங்களுக்கு தெரிந்தவர்கள் என போலீசார் கூறினர்.